ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம தேங்காய் ஹோல்சேல் பிஸ்னஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த பிஸ்னஸை பொறுத்தவரையிலையும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து லாபங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு தொழிலாக பார்த்திங்கன்னா இருக்கும். அண்டு அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த தேங்காயை வந்து பலவிதமாக வந்து வேல்யூ ஆடடாகவும் கன்வெர்ட் பண்ணி நம்மளால் வந்து ஒரு ஹை லெவல் ப்ராஃபிட்டை பார்த்திங்கன்னா வந்து பார்க்க முடியும். இப்போது இந்த தொழிலை வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னா இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அதிகமாக தேவைப்படுமே அப்படின்னு வந்து பலரும் நினைப்பீங்க. ஸோ அது பார்த்திங்கன்னா வந்து ஒரு வகையில் வந்து உண்மை தான். இன்றைக்கி ஆவரேஜாக நம்ம ஏரியாவை பொறுத்தவரையிலையும் ஹோல்சேல் ப்ரைஸே பார்த்திங்கன்னா, அதாவது ஃபார்மர்ஸ்கிட்ட இருந்து கொள்முதல் பண்ணக்கூடிய விலையே பார்த்திங்கன்னா ஒரு கிலோ தேங்காய் வந்து 67, 70 இந்த ரேட்டுக்கு பார்த்திங்கன்னா வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. அண்டு நம்மளால் பார்த்திங்கன்னா 60 ரூபாய்க்கே பார்த்திங்கன்னா தேங்காயை வந்து கொள்முதல் பண்ண முடியும். அதுவும் பார்த்திங்கன்னா நல்ல கிரேடில் இருக்கக்கூடிய தேங்காய். இப்போது இந்த பிஸ்னஸை வந்து நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், எந்த அளவுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து தேவைப்படும் அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா இந்த டைம் பார்த்திங்கன்னா இந்த தேங்காய்க்கான டிமாண்டு வந்து ரொம்பவே அதிகம். ஏன்னு பார்த்திங்கன்னா ஸோ இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா அந்த ஐயப்பன் சாமிக்கு வந்து மாலை போடுறவங்களுடைய எண்ணிக்கை பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து அதிகம். ஸோ அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த தேங்காய், அடுத்து பார்த்திங்கன்னா எலும்புச்சம்பழம் வந்து கண்டிப்பாக வந்து பயன்படுத்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கார்த்திகை தீபம் வர்றதுனால எலும்புச்சை பழம், இந்த தேங்காய், இது ரெண்டுத்துக்கான டிமாண்ட் வந்து ரொம்பவே வந்து அதிகம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம இந்த தேங்காய் தொழிலை பற்றி பார்க்கலாம். அண்டு இன்னொரு வீடியோ வந்து கூடிய சீக்கிரமாக நான் ரெடி பண்ணி அந்த எலும்புச்சம்பழம் பிஸ்னஸை பற்றி நான் அப்லோட் பண்ணுறேன். நம்ம 60 ரூபாய்க்கு வந்து தேங்காயை வந்து எங்கே கொள்முதல் பண்ண முடியும், அடுத்து பார்த்திங்கன்னா வந்து முதலீடுகள், டிரான்ஸ்போர்ட், இதை பற்றி எல்லாம் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் பண்ணக்கூடியது வீடியோவை மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு தேவையான அந்த முழு தகவலும் பார்த்திங்கன்னா கிடைக்கும். அண்டு கூடவே பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரெண்டாவது சேனலுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கோம். இனிமேல் ரெகுலராக பார்த்திங்கன்னா அந்த சேனல்லையும் பல தொழில் சம்மந்தமான பதிவுகளை பார்த்திங்கன்னா அப்லோட் பண்ணுவோம். அதனால் உங்களுடைய சப்போர்ட்டை கண்டிப்பாக வந்து அந்த சேனலுக்கும் நீங்கள் எனக்கு கொடுக்கணும். சரி வாங்க, இப்போ நம்ம இந்த தேங்காய் ஹோல்சேல் பிஸ்னஸை பற்றி பார்க்கலாம். பொதுவாக பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து அதிகமாக விளையக்கூடிய மாநிலங்கள்னால் கேரளா, அடுத்து கர்நாடகா, தமிழ்நாடு. ஸோ இந்த 3 மாநிலங்கள் தான். இப்போது அந்த ஐயப்பன் கோவில் சீசன் வந்து ஸ்டார்ட் ஆனதில் பார்த்திங்கன்னா கேரளாவில் ஆல்ரெடி தேங்காயோடைய விலை வந்து கொஞ்சம் பெரிய அளவுக்கு வந்து ஏறிடுச்சு. அதே போல் நம்ம ஏரியாவில் சொல்லவே தேவையில்லை. ஸோ நார்மலாக இன்றைக்கி 70 ரூபாய்க்கு ஒரு கிலோ ஃபார்மர்ஸ்கிட்ட இருந்து கொள்முதல் பண்ணாலே பெரிய விஷயமாக பார்த்திங்கன்னா மாறிடுச்சு. ஆனால் நம்மளால் பார்த்திங்கன்னா கர்நாடகாவில் வெறும் ஒரு கிலோவை 60 ரூபாய்க்கு வந்து வாங்க முடியும். ஸோ இன்றைக்கி வந்து இந்தியாவிலே வந்து லோவஸ்ட் ப்ரைஸில் வந்து தேங்காய் எங்கே கிடைக்கும்னா கர்நாடகாவில் தான் கிடைக்கிது.
அப்போ தேங்காயோடைய சைஸ்லாம் வந்து நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா 350 டு 400 கிராமுக்கு கம்மியாக வந்து கர்நாடகா லைனில் வந்து நம்மளால் ஒரு தேங்காயை வந்து பார்க்கவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு அந்த சைஸ் வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அண்டு இதை இல்லாமல் ஒரு 500 கிலோ எபோவ் 500 கிராம்ஸு இந்த மாதிரிலாம் பார்த்திங்கன்னா வந்து இருக்குது. பட் வந்து ஆவரேஜாக ஒரு தேங்காய் பார்த்திங்கன்னா வந்து சராசரியாக 400 கிராமுக்கு கம்மி இல்லாமல் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கிடைக்கும். அண்டு அதே போல் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அவங்க தேங்காய் வந்து ஃபுல்லாக அந்த ஹஸ்குடு கோகோனட் தான் பார்த்திங்கன்னா வந்து கொடுப்பாங்க. நல்ல அந்த மட்டையெல்லாம் உரித்து ஒரு நல்ல ஸ்டேஜில் தான் பார்த்திங்கன்னா சப்ளை பண்ணுவாங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் வந்து சரியாகவே இருக்கும். இப்போது நம்ம கர்நாடகாவில் எங்கே கொள்முதல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, ஸோ நம்ம ஏரியாவை பொறுத்த வரையிலையும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த தேங்காய் தோப்பு யாரெல்லாம் வச்சுருக்கிறாங்களோ அந்த ஃபார்மர்ஸ்கிட்ட தான் போயிட்டு வந்து கொள்முதல் பண்ணோம். இதுவே நம்ம வெளி மாநிலங்கள்லாம் போகிறப்ப பார்த்திங்கன்னா ஏபிஎம்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் வந்து இருக்கும். அங்கே பார்த்திங்கன்னா விவசாயிங்க கிட்ட இருந்து நம்ம நேரடியாக கொள்முதல் பண்ணலாம். ஸோ எந்த இடம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா யஸ்வந்த்பூர் ஏபிஎம்சி தான். யஸ்வந்த்பூர் ஏபிஎம்சியில் தேங்காயும் விற்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஸோ கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அங்கே பார்த்திங்கன்னா தேங்காய் வாங்க முடியும். உங்களால் வெங்காயம், பூண்டு, மற்ற பொருட்களும் பார்த்திங்கன்னா அங்கே வந்து வாங்க முடியும். இப்போ அங்கே பார்த்திங்கன்னா வந்து தேங்காயோடைய ஒரு கிலோ விலை வந்து 60 ரூபா, 62 ரூபாய் இந்த ரேட்டுக்கு தான் பார்த்திங்கன்னா வந்து போய்கிட்டு இருக்குது. நம்ம அங்கேருந்து தேங்காயை கொள்முதல் பண்ணிக்கிட்டு வரப்போ அந்த டிரான்ஸ்போர்ட் செலவெல்லாம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா உண்மை தான். ஸோ ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு வந்து நீங்கள் வந்து ஓனாக பண்ணி கொண்டு வரப்போ கண்டிப்பாக ஒரு 3 ரூபாயிலேருந்து 3 ரூபா 50 பைசா வரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த டிரான்ஸ்போர்ட் செலவுகள் வந்து ஆகும். ஸோ நம்ம ஏரியாவில் நீங்கள் வந்து அந்த தேங்காய் கொள்முதல் பண்ணுறதுக்கும் யஸ்வந்த்பூரில் இருந்து கொள்முதல் பண்ணி கொண்டு வர்றதுக்கும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக உங்களுக்கு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா தாராளமாக 4 ரூபாயிலிருந்து ஒரு 5 ரூபாய் வரையும் பார்த்திங்கன்னா அந்த ப்ரைஸில் வந்து டிஃப்ரென்ஸ் அப்படின்றது வந்து இருக்குது. இன்றைக்கி நம்ம ஏரியாவில் ரீட்டைல் மார்க்கெட்டில் போயிட்டு பார்க்குறப்ப ஒரு தேங்காயோடைய ரீட்டைல் ப்ரைஸ் வந்து என்ன விலை சொல்கிறாங்கன்னா 50 ரூபாய் வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு இந்த தேங்காய்க்கு வந்து ப்ராஃபிட் வச்சு சேல்ஸ் பண்ணுறாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அப்போ ஆவரேஜாக ஒரு 350 கிராம் 400 கிராம் இருக்கக்கூடியதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கிலோவுக்கு வந்து ஒரு 3 காய் வரையும் பார்த்திங்கன்னா தேங்காய் வரையும் நிற்கும். அப்போ 50 ரூபாய்க்கு அவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. நம்ம என்ன ரேட்டு கொள்முதல் பண்ணுறோம்? ஒரு கிலோவே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் செலவெல்லாம் சேர்த்து 63 ரூபாயிலேருந்து 65 ரூபாய் வரையும் தான் பார்த்திங்கன்னா வருது. அப்போ நம்ம பார்த்திங்கன்னா வந்து கிலோ கணக்கிலே வந்து தாராளமாக சேல்ஸ் பண்ணலாம். அதாவது ஒரு கிலோவை வந்து 100 ரூபாய்க்கு வந்து சேல்ஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா இந்த 100 ரூபாய்க்கு எப்படி சேல்ஸ் பண்ணுறாங்கன்னா இந்த டைரக்ட் மார்க்கெட்டிங் தான். ஏன்னா இன்றைக்கி வந்து இந்த கான்செப்ட் வந்து எல்லோருமே வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கான காரணம் அதோடைய மார்க்கெட்டிங் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து அதிகமாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா மற்ற அந்த ரீட்டைல் ஷாப்பை கம்பேர் பண்ணுறதை விட நம்ம கம்மியான ப்ரைஸுக்கு வந்து கொடுக்குறோம். ஸோ அதனாலே பார்த்திங்கன்னா அந்த சேல்ஸ் வேல்யூ அப்படிங்கிறது வந்து நல்ல லெவலுக்கு வந்து இருக்கும்.
அதனால்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான டைரக்ட் மார்க்கெட்டிங் பண்ணுறப்ப ஆவரேஜாக உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 500 கிலோவிலேருந்து 1000 கிலோ வரையும் சேல்ஸ் அப்படின்றது வந்து பண்ண முடியும். ஏன்னா அந்த சீசன் வந்து இப்போக்கி ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதனால அந்த தேங்காயோடைய தேவைகளும் அதிகம். நம்மளால் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பண்ண முடியும். ஆவரேஜாக ஒரு நாளைக்கு வந்து ஒரு 500 கிலோ சேல்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னே வச்சுக்கோங்க. உங்களுக்கு அந்த செலவெல்லாம் போக கிலோவுக்கு கம்மியாக வெறும் 10 ரூபாய் நீங்கள் வந்து ப்ராஃபிட் வச்சாலே நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து ஒரு 500 கிலோ சேல்ஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு 5000 ரூபாய் வரையும் ப்ராஃபிட் வந்து கிடைக்கும். ஸோ நம்ம சொல்கிறது பார்த்திங்கன்னா கிலோவுக்கு 10 ரூபா அப்படின்றது வந்து கம்மி தான். ஏன்னா ஆவரேஜாக பார்த்திங்கன்னா நமக்கு வந்து செலவெல்லாம் போக 20 ரூபாயிலிருந்து 25 ரூபாய் வரையும் லாபங்கள் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஆனால் நம்ம அந்த மினிமமான ப்ராஃபிட் லெவலை வச்சு பார்க்குறப்பே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஹை லெவல் ப்ராஃபிட்டாக பார்த்திங்கன்னா இது வந்து இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா தேங்காய் தொழிலில் வந்து நமக்கு லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளே பார்த்திங்கன்னா கிடையாது. அடுத்து இந்த தேங்காயை வந்து நம்ம வேல்யூ ஆடட் ப்ராடக்டாகவும் கன்வெர்ட் பண்ண முடியும். தேங்காய் எண்ணெய் உற்பத்தி பண்ணியும் நம்மளால் வந்து சேல்ஸ் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா அந்த தேங்காயை உடச்சி அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த பருப்பை காய வச்சு கொப்பரை தேங்காயையும் நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி மார்க்கெட்டில் வந்து கொண்டு போயிட்டு சேல்ஸ் பண்ண முடியும். அந்த மாதிரிலாம் பண்ணுறப்ப நம்மளுடைய லாபங்கள் வந்து இன்னமும் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த தேங்காய் தொழில் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல லாபம் கொடுக்கக்கூடிய ஒரு தொழில் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் பார்த்திங்கன்னா வந்து கிடையாது. உங்களால் இந்த பிஸ்னஸ் வந்து எடுத்து பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்ககிட்ட இருக்குதுன்னா நீங்கள் தாராளமாக இந்த தொழிலை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். மற்றபடி இந்த வீடியோவை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அண்டு வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்டு ஷேர் பண்ண மறக்காதீங்க. எல்லாத்த விட முக்கியமாக நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் தேங்காய் கொள்முதல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு நேரடியாக போய் பார்த்து வாங்குங்க, அதுதான் நல்லது.